ஹாய் மக்களே, நம்ம எப்ப பார்த்தாலும் ரீக்ரியேஷன் பண்ணிட்டே இருக்கோம். சரி, புதுசா ஒரு prank பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா வந்து டிசைட் பண்ணியிருந்தாரு. அந்த prank வந்து எதுக்கு தனி நபரை வச்சு நம்ம prank பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்களே வச்சு prank பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கு புதுசா ஒரு கெட்டப் போட்டிருக்காரு, நீங்களே பாருங்க. அண்ணா வாண்ணா.
Hi friends.
அண்ணா வந்து லேடி கெட்டப் போட்டு நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி கெட்டப் போட்டு ரொம்ப ரொம்ப வேண்டியவங்களே prank பண்ண போறோம். அவங்க வந்து இவரை கண்டுபிடிக்கிறாரா இல்ல ரியலாவே வந்து பெக்கர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடைக்குள்ள வர்றாங்கன்னு சொல்லி சண்டை போடுறாரா அப்படிங்கிறத நம்ம மேக்கப் போட்டு முடிச்சு அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்ட்டு பார்ப்போம். ஓகேங்களா?
வீடியோ போட போகிறோம், பாருங்கள். பிடிச்சிருந்தா எங்கள் ரெண்டு பேர்த்தோட சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு மீண்டும் ஆதரவு கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ புது முயற்சியோட களமிறங்கலான்னு இருக்கிறோம்.
இந்த மாதிரி எல்லாம் போனா ரீசை கண்டுபிடிச்சிருவாரு. வாய்ஸை மாத்தணும், அப்படியே பட்டு டிங்கிரி எல்லாம் பண்ணி ரியல் பெக்கர் மாதிரியே மாத்தணும். மாத்திடலாமா?
ம், ரெடி.
வா. சரி, இதை எடுத்துக்கங்க. நானுமே அவனும் முன்னாடி போறோம். பைக்ல போய் நான் அவங்கள்ட்ட சும்மா பேச்சு கொடுக்குறேன். நீங்க கார்ல வந்துட்டு அங்கே முன்னாடி நின்னுட்டு நான் உங்களுக்கு கால் பண்றேன். ரெடி ஆனதுக்கப்புறம் எல்லாம் செட் பண்ணதுக்கப்புறம் நான் நீங்க வாங்க, சரிங்களா? அந்த முதல்ல என்ன மைண்ட் செட்ல இருக்காரு முதல்ல தெரிஞ்சுக்கணும். கோபமா இருக்காரா இல்ல ஜாலியா பேசுறதுக்கு இருக்காரா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறேன். தெரிஞ்சு போட்டு நான் உங்களை கூப்பிடுறேன், சரிங்களா? வாங்க போலாமா? இரு.
ஓ, யார் அவரு? ஓ, யார் அவரு?
ஏய்.
ஓ ஓ ஓ, யார் அவரு?
ஓ
சட்டை போட.
எங்க வச்சிருந்தீங்க?
ஏய், கீழே விழு, ஏய். ஏய்.
புடி புடி புடி. குச்சி எதுக்கு? அந்த குச்சியில ஓட்டு.
இழுத்து. ஏய், வாடா.
இதுல அடிங்கண்ணா, இதுல அடிங்க, அதை
அட யாரு? ஏய், ஏய்,
புடிச்ச வெளியவா எடுத்துட்டு வாங்கண்ணா. நீங்க ஏன்னா நின்னுட்டே இருக்கிறீங்க? குச்சியில எடுத்து
ஏய்,
விட்டுருண்ணா, விட்டுருண்ணா, போய் விட்டுரு விட்டுரு விட்டுரு, போயிரு போயிரு போயிரு. இருண்ணா, நீ அதுலயே போயிரு, விட்டுருண்ணா விட்டுருண்ணா. எந்திரிச்சு போய் அந்த பக்கம். சரி போங்க போங்க, எந்திரிச்சு அந்த பக்கம் போங்க. சரி போங்க போங்க, விட்டுரு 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 விட்டுரு. நீங்க இந்த பக்கம் விட்டுருண்ணா, நீ போடா வா. நீங்க வாங்க, அது உட்காந்து சொல்லுவாங்க.
ஓசிலாம் ஏறாண்ணா கழுவலாம் விடுண்ணா, பாத்து நான் விடுண்ணா. உட்காந்து இல்ல, நீங்க ஏதோ ஒண்ணு பண்ணி தொட்டுக்கிட்டு தான் நான் இப்போ என்ன பண்றது? நம்ம அப்பா இல்லையா, நம்ம எனக்கு கூட தெரியுங்கண்ணா.
வாங்கிட்டா கூட கொடுத்துடலாம்.
என்ன கொடுப்பீங்க?
டீ
டீ டீ டீ வாங்கி தரீங்களா?
கேளுங்க. அண்ணா, டீ இது வேணுமா கேளுங்க.
நீங்க
ஏய், டீ வேணுமா? ஏ, டீ ஏதாச்சும் வேணுமாடா?
வாங்கி டீ வாங்கி கொடுங்க.
ஏ, டீ போ. ஏ, அங்க போ, அங்க டீ போ, போ. ஏ, ஏய், உள்ள விடாத, அரே.
நீங்க
வாங்க, டேய், போகணும்டா, அண்ணா.
அண்ணா இங்க வாண்ணா. நீ எதுக்குண்ணா நீங்க கூடவே ஓரைங்க நீங்க.
ரோடு படிக்கிறீங்க. டீ வேணுமா? டீ வேணுமா?
அதோ சூப்பர்வைசர் சுப்பிரமணியம் வருகிறார்.
இந்த பக்கம் வந்துடுறா, வாடா, இந்த பக்கம் வாடா. நான் அங்கேயே உட்கார வைங்கண்ணா. போதும், அங்கேயே உட்கார வைங்கண்ணா, அங்கேயே உட்கார வைங்க. இது ஒரு தேவையா? இது ஒரு தேவையான்னு கேக்குறேன். அண்ணா, தள்ளி விட்டாருண்ணா, புடிச்சு தள்ளி விட்டாருண்ணா.
என்ன தள்ளி விட்டீங்க? தண்ணியும் வரல, ஒண்ணும் வரல.
ஏய், வா. அமுத்துறேன். நம்ம வாங்க, பழி வாங்கி போ.
உங்களுக்கு என்ன வருவாங்க?
போடா, இது ஏன்டா
நான் என்னால முடியாது சாமி, என்னோட வீட்டுக்காரன் அவரு. மண்ணா சரி, இது மாதிரி கிருஷ்ணா தெரியல. ஏன்னா அவர் இங்கேயே இருக்கிறார், அந்த பக்கம் வர மாட்டேங்கிறார். நான் என்ன பண்றது?
எங்கிட்டாவது கொண்டு போய் விட்டாதானே, இல்லைன்னா இங்கே தான் சுத்திக்கிற மாதிரி இருக்குல்ல. விழுந்து விழுந்து இப்பெல்லாம் தண்ணியில.
போய் சைலண்டா போய் டீ வேணுமான்னு கேளுண்ணா.
அது கேட்டாச்சுடா. கேட்டா புரியாது.
அட நீங்க டீ வேணுமான்னு கேளுல, பின்னாடியே ஓரங்க என்ன என்ன கேட்க சொல்லிட்டு இருக்கிறீங்க? ஏன் செருப்பு அது? அதுக்கு மேல செருப்பு தான்.
வீட்டுல போயிட்டாருடா. அங்க போய் அட சும்மா
ஏ தம்பி இல்ல, நாங்க பேசிக்கிட்டு இருந்தோம். அவர் பாட்டுக்கு போயிருப்பாரு, இவரே பண்ணாரு. தள்ளி விட்டாரு அந்த பக்கம், தள்ளி விட்டீங்களா அந்த பக்கம்?
ஏன் கூப்பிடடா? அட லூசு, அவர் போகலடா. நம்மளால கூட்டு நடந்து விட்டாங்க. அவரை விட்டுட்டாரு. அவர் என்ன பண்ணாரு?
ஃபுல்லா இவனோட தான் பாட்டுக்கு போயிடுவா, விடுப்பா.
அட விடுனாலும் விட மாட்டேங்கிறாரா? இந்த பக்கம் வந்தா
ஒரு நிமிஷம் வந்து உட்காருப்பா. பா, நீ ஒரு நிமிஷம் வாப்பா.
நான் நீ வாணா, நீ உள்ள வாணா. சொல்றேன். ஓ ரைட்டு.
ஒரு நிமிஷம் சரி வாப்பா.
அந்தால ஒரு டீயோட போயிருப்பாரு. புடிச்சு தள்ளி விட்டு திரும்பி இங்க வந்து உங்களுக்கு தெரியுமா அவர் டீ குடிக்க மாட்டாருன்னு? பாண்டி ப்ரோ, பாண்டி ப்ரோ கூப்பிடுங்க ப்ரோ.
இது உங்க கூட ஒருத்தர் வருவாரு, அவர் மாதிரியே இருக்கு. அவர்தான்ப்பா, அவர்தான். அந்த பையன் வீடியோ வேற அப்ப இருந்து எடுத்துட்டே இருக்கான். அவர்
அண்ணா கதிரண்ணா, கதிரண்ணா கண்டுபிடிச்சான் இவன். சொல்லி கொடுத்துட்டான். நம்மே தெரியும், பக்கத்துல நிக்கும் போதே தெரியும் கண்டுபிடிச்சிருவான்னு. டேய் ஒரு மாசமா பிளான் ஒரு
அது கூட தெரியும்.
அவர் ஒரு மாசமா
அட கிறுக்கு
<laughs>
இதுல குழப்படா குழப்படாது.
வலிக்குதுடா, வலிக்குதுடா. ஏய், அவருக்கு தெரியுதா முதல்ல அவருக்கு.